இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவாக நடிச்சிருவார் ப்ரொடியூசராக அவர் மாறாருன்னு சொல்லும் நண்பனாக நான் வந்து அட்வைஸ் பண்ணல ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க யார் பார்க்க போகிறாங்க ஏன்னா ஐ நோ இட்ஸ் ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் பட் ஐ நோ இஸ் கேப்பபிலிட்டி இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும் இவ்வளோ பெரிய இவெண்ட் இது வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச்சை தமிழ் சினிமா எப்படி நான் பார்த்ததே இல்லை ஸோ ஐம் ஸோ ப்ரவுட் ஸோ ஸோ ப்ரவுட் ஃபார் வாட் இஸ் டூயிங் ஸோ லெட் இட் கண்டினியூ லெட் இட் பிகம் பிக் சக்சஸ் ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும் ஆனால் ரவி ரொம்ப அழகாக அதை ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு அவ்வளோ டேலண்ட் இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களான்னு ஏங்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க இப்போ ரவிக்கெல்லாம் அப்பா இருந்தாங்க அண்ணா இருந்தாங்கன்னா இவ்வளோ பேருக்கு நான் இருக்கேன்னு ரவி சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ ஐம் ரியலி ஹோப்பிங் திஸ் வெஞ்சர் பிகம்ஸ் அ பிக் சக்ஸஸ் அதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் யா அழகா சார் நீங்க மனசாரு வாழ்த்து நீங்க கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆனா ப்ரோ கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல இல்ல இல்ல பாக்கும்போது புரிஞ்சிருச்சு கல்யாணம் இருபது வருஷம் ஆச்சு இதெல்லாம் ஆச்சு எனக்கு என்னன்னு புரியாத அளவுக்கு நான் குழந்தை இல்ல இல்ல இதுக்கு இதுக்கு முன்னாடி முன்னாடி என்னன்னு தெரியுமா நீங்க ரெண்டு பேருமே ப்ரோக்கோட ஒரு புது காயினிங் தான் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு காயினிங் புதுசா இருக்கு பட் பட் எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க நிறைய அதெல்லாம் ஸ்டேஜ்ல சொல்ல முடியாது கிரேட் டைம் நான் நான் எப்ப ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் வந்து எனக்கு எப்படி பழக்கம் நான் முத முதல்ல சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பாரு ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமா பண்ணுவாரு நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவாரு அப்ப பார்த்து பயமா இருக்கும் ஐயோ இந்த சினிமாக்குள்ளே தான் நம்ம வர போறோமான்னு கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாரு காசு கொடுக்க மாட்டாரு நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன் சும்மா இருக்கா சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு சோ தான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன் அதுல இருந்து அவர் என்ன அண்ணான்னு கூப்பிட்டு அடிவாங்கன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பிச்சோம் பட் ரவியோட எல்லா படமும் நான் திங்க் எவ்ரி பிலிம் அது சக்சஸ் ஃபெயில் தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்டே பார்த்துட்டு ஆல்வேஸ் கால் அண்ட் டாக் டு காஸ்டியூம்ல இருந்து ஒரு ஒரு சீன்ல இருந்து பார்மென்ஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன் ஸோ தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு பட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி பொன்னியின் செல்வன் பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன் அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் போய் தாய்லாண்டில் போது அழகாக இளவரசனாக ரவி போது இ லுக் லைக் தட் நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும் இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை ஒரு ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவிக்கிட்ட உண்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம் மனசால் கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி அவனால் நினைக்க முடியாது ஹி இஸ் நாட் மேட் லைக் தட் அதனால ஐ எம் ஸோ ப்ரவுட் ஆஃப் ஹிம் அண்ட் இன்னைக்கு அவன் தூரம் தூரமாகட்டும் நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிளில் அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடித்து நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம் ஆல்ரெடி பேசியிருக்கோம் ஸோ ஐ வாஸ் வெரி சர்ப்ரைஸ் ரவி சி காமெடி பண்ணிட்டே இருப்பான் ரவியோட இன்னொரு சைட் நமக்கு யாருக்கும் தெரியாது நான் சொல்லிட்டே இருப்பேன் ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைட் ரவி இருக்கு இன்னொரு ராஜாண்ணா கூட அதை ஸ்க்ரீனில் காமிக்கல அதுக்கு அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு படுறது பண்ற படத்துல அதெல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன் அவர் என்னெல்லாம் வெளியில காட்டிலையோ அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமா நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன் ஸோ ஐ ஹவ் ஆல்வேஸ் பீன் சர்ப்ரைஸ்ட் அவன் ஜாலியா மட்டும்தான் இருப்பாருன்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும் ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்டு சினிமா அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிற ஆளு இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைட் அவருக்கு யாருக்கும் தெரியாது பட் எடிட்டிங் ஃபுல்லா தெரியும் எல்லா விஷயங்களும் ஆழமா பண்ணக்கூடிய ஆள் நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க சில பேர் படிக்கவே இல்லாம நல்ல மார்க்காங்க அங்கே அந்த மாதிரி ரவி ஸோ மிஸ்ஸிங் த வெரி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும் ஸோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி ஹியர் பண்ணணும் ரிதேஷ் சிவனா அண்ட் எஸ் சூர்யா சார் ஸ்ரதா ஹாய் ஸ்ரதா அண்ட் எவ்ரிபடி ஹியர் ஸோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி சிவா ஒரு கேங்காக உட்காந்து செட்டில் ஆயிட்டே மணி நீ நீண்டியா ஓகே அப்போ அங்கே என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கேன்னு நமக்கு தெரியாது அங்கே வந்து நான் வரேன்

நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம் நீங்க சொன்ன எல்லா விஷயத்தலியும் ப்ரோ கூட வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க நம்ம ஜெயம் ரவி சார் நம்ம ரவி மோகன் சார் வந்து அதே ப்ரோ கூட நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோ கூட பண்ணிருக்காருன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டி தெரிஞ்சிக்கலாம் சார் வாங்க சார் வேலை வாங்க சார் அங்கிருந்தே சொன்னாலே ஓகே தா சார் அங்க ஓகே சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோக்கௌட் நீங்க சொல்லுங்க சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோக்கோடு நாங்கள் நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி அது வேற பட் ஒரு புரோக்கோடில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவலில் நம்ம ஓபன் பண்ணலாம் அதாவது நானும் கார்த்தியும் என்னன்னா ரொம்ப இந்த லக்ஸரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம் நடந்து போவோம் வாக்கிங் போவோம் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாண்டில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க அதே தாடி அதே மீசை அதே ஹைட்டு அப்படியே ஒன்றா போகும்போது ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோக்கோட் எப்போவுமே கூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை லைஃப் லாங் இருக்குது ப்ரோ தேங்க்யூ ஃபார் பீயிங் ஹேர் ப்ரோ லவ்யூ யூ டூ ப்ரோ

இல்ல அதோட பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காரு ஹீரோ அவர் இருக்கும்போது இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது அவங்க நடிச்சு அது தூக்கி நிப்பாட்டு கம்பெனி அப்புறம் நம்ம உள்ள வந்து பேசிக்கலாம் ரை தேங்க் யூ தேங்க் லவ்லி வேர்ட்ஸ் ரொம்ப வெளிப்படையா பேசுனீங்க ரவி அவர்கள் தட் தெரியாத நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நீங்க ஷேர் பண்ணீங்க வெரி மச் நல்ல விஷயங்கள் பிளஸ்